ஜேவிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி உண்மையிலே வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது விரும்பினதாக இருந்தால் இதுதான் அந்த சந்தர்ப்பம். சமஷ்டி வந்து சுவிட்சர்லாந்துடைய அனுபவத்தில் வந்து பிரிவினைவாதத்திற்கு நேர் மாறானது. அது உண்மையிலே வந்து பிரிஞ்சு நிற்கக்கூடிய மக்களை அரவணைக்கின்ற ஒரு கட்டமைப்பினுடைய அனுபவமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த உண்மையாவது நீங்கள் சிங்கள மக்களுக்கு சொல்லுங்கள். சமஷ்டியை உருவாக்கினால் இலங்கையில் வந்து அது நாட்டை பிரிக்கும் என்ற பொய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள், அதையாவது செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்ட நாங்கள் இது சுவிஸ் அரசாங்கத்துக்கு முன்னாலேயே நாங்கள் முன்வைத்த கோரிக்கை. சுவிட்சர்லாந்துக்கு உத்தியோகபூர்வமாக வந்த பாராளுமன்ற அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு குழு ஒன்று சென்றது. முக்கியமாக வந்து அந்த விஜயத்துடைய கிடைச்ச சந்தர்ப்பம் என்னென்றால், ஒன்று சமஷ்டியை பற்றி வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினார். அதுக்கு மேலாக சமஷ்டி என்றால் பிரிவினை அல்ல, மாறாக வந்து இனப்பிரச்சனைகள் இல்லாட்டி இன ரீதியான இல்லாட்டி வேறு வேறு கோணங்களில் வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய இல்லாட்டி பிரிவினைகளை வைத்திருக்கக்கூடிய சமூகங்களையும் மக்களையும் அரவணைத்து கொண்டு போகிறதுக்குரிய ஒரு கட்டமைப்பாக சுவிட்சர்லாந்து வந்து ஒரு முன்னுதாரணமாக அது எடுத்து காட்டினார். அந்த விஜயத்தின் பொழுது அரசியல் தரப்பினுடைய தேசிய மக்கள் சக்தியுடைய செயலாளர் நாயகம் அந்த குழுவில் வந்து பங்கு பெற்றவர். அதே போன்று ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வாவுடைய நேரடி பிரதிநிதி ஜேவிபியினுடைய பொலிட் பியூரோவுடைய உறுப்பினராக அதில் கலந்து கொண்டார். அதே நேரம் வந்து நல்லெண்ணத்துக்கு பொறுப்பான துணை அமைச்சர் அந்த விஜயத்தில் வந்து கலந்து கொண்டார். அவை அவ்வகையான அரசாங்கம் ஒரு மேல்மட்ட பிரதிநிதித்துவம் பெற்ற ஒரு குழு ஒன்று கலந்து கொண்ட இந்த விஜயத்திலே தமிழ் மக்கள் சார்பாக வந்து நாங்கள் இந்த அரசாங்க பிரதிநிதிகளிடம் வந்து கேட்டுக்கொண்ட விடயம் என்னென்றால், இன்றைக்கு நீங்கள் சுவிட்சர்லாந்துக்கு வந்து சமஷ்டி எந்தளவு தூரத்துக்கு வந்து பிரிஞ்சு நிற்கக்கூடிய மக்கள் கூட்டங்களை வந்து ஒன்று கூடக்கூடிய, ஒன்று சேரக்கூடிய, இணைந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை கண்டறிஞ்சிருக்கிறீர்கள். சமஷ்டி வந்து சுவிட்சர்லாந்துடைய அனுபவத்தில் வந்து பிரிவினைவாதத்திற்கு நேர் மாறானது. அது உண்மையிலே வந்து பிரிஞ்சு நிற்கக்கூடிய மக்களை அரவணைக்கின்ற ஒரு கட்டமைப்பினுடைய அனுபவமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த உண்மையாவது நீங்கள் சிங்கள மக்களுக்கு சொல்லுங்கள். அரசாங்கமாக ஒரு கட்சியாக சில வழியில் உங்களுக்கு சமஷ்டி நீங்கள் விரும்பாவிட்டாலும் கூட நீங்கள் அதை வேணுமென்றால் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து சமஷ்டி ஒரு பொருத்தமான ஆட்சி முறையாக நீங்கள் கருதவில்லை என்று வேணுமென்றால் நீங்கள் சொல்லி, ஆனால் அதே நேரம் அதுக்காக வந்து சமஷ்டி வந்து பிரிவினைவாதம் இல்லாட்டி சமஷ்டியை உருவாக்கினால் இலங்கையில் வந்து அது நாட்டை பிரிக்கும் என்ற பொய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள், அதையாவது செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்ட நாங்கள் இது சுவிஸ் அரசாங்கத்துக்கு முன்னாலேயே நாங்கள் முன்வைத்த கோரிக்கை, விசேஷமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்வைத்த கோரிக்கை. ஏனென்றால் இன்றைக்கு தென்னிலங்கையில் வந்து கடந்த 76 வருஷங்களுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த தரப்புகளுடைய அரசியலை முற்றுமுழுதாக நிராகரித்துத்தான் வெறுமனே 3 சீட்டுகளை பெற்றுக்கொண்டிருந்த ஜேவிபிக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கு. இப்போ ஜேவிபிக்கு வந்து இல்லாட்டி தேசிய மக்கள் சக்திக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு மகத்தான ஒரு ஆணையை வந்து கொடுத்திருக்கிறாண்டா வந்து அந்த அளவு தூரத்துக்கு வந்து இதுக்கு முதல்ல இருந்த அரசியல் கலாச்சாரத்தையும் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களை வந்து வெறுத்து நிராகரிக்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார். அதனால் தான் முற்று முழுதாக வந்து ஒரு மாற்றத்தை வந்து அவர்கள் விரும்புகிறார்கள். அப்படி என்றால் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கு எதிராக கடந்த 76 வருஷங்களாக செய்யப்பட்ட கருத்துருவாக்கங்களையும் கேள்விக்குட்படுத்துறதுக்கு வந்து சிங்கள மக்கள் தயாராக இருக்கிறான்றதை தான் அதை எடுத்து காட்டுகின்றது. அவை ஜேவிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி உண்மையிலே வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது விரும்பினதாக இருந்தால் இதுதான் அந்த சந்தர்ப்பம். தமிழ் மக்கள் தொடர்பாக, தமிழ் மக்களோட உரிமை பயணம் தொடர்பாக கடந்த காலங்களிலே கடைபிடித்த சிங்கள பௌத்த இனவாதத்தை விட்டுவிட்டு தமிழ் மக்கள் தமிழ் தேசத்தையும் அங்கீகரித்து அரவணைத்து கொண்டு போறதுக்குரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாரென்றால் சிங்கள மக்களும் வந்து அதுக்கு தயாராக இருக்கிறன்றது தான் இந்த மாற்றத்துடைய மிக முக்கியமான பொருளாக வந்து நாங்கள் கருதுகின்றோம். இந்த விஷயத்தையும் வந்து நாங்கள் அவர்களிடம் சுட்டி காட்டியிருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி உடைய செயல்பாடுகள் அந்த விஜயத்துக்கு பிற்பாடும் கூட அண்மை காலமாக மன்னரில் நடைபெற்ற சம்பவங்களை எடுத்து காட்டினால் அல்லது இன்றைக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டம் சம்பந்தமாக அந்த விஜயத்துக்கு பிறகு அரசாங்கம் தெரிவித்திருக்கிற கருத்துக்களை எடுத்து பார்த்தால் இல்லாட்டி ஐநா மனித பேரவையில் வந்து அந்த பேரவையில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அரசாங்கம் வந்து அந்த பேரவையிலே வந்து சொல்ல இருக்கின்ற கருத்துக்களை எடுத்துக்கொண்டால் ஊடகவியலாளர் குமணனுடைய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் பிரகாரம் வந்து அவரை 6 மணி நேரத்துக்கு மேலாக வந்து கேள்விக்குட்படுத்தப்பட்ட அந்த சம்பவம் தொடர்பாக வந்து எழுப்பப்பட்ட பொழுது வந்து அவர் தொடர்பாக சொல்லப்பட்ட அப்பட்டமான பொய்கள் அனைத்தும் எடுத்து காட்டுகின்றது. இந்த அரசாங்கம் வந்து எந்த விதத்திலையும் தன்னுடைய போக்கு, தன்னுடைய கடந்த கால சிங்கள பேரினவாத சித்தாந்தத்திலிருந்து தன்னை மாற்றிக்கொள்றதுக்கு தயாரில்லை என்றதுதான் துரதிருஷ்டவசமாக வந்து இந்த விஜயத்துக்கு பின்னைய 2 கிழமையும் வந்து எடுத்து காட்டுகின்றது. கடந்த 76 வருஷமாக ஆட்சிக்கு வந்த அனைத்து அரசாங்கங்களும் வந்து தமிழின விரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டதாக ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் வந்து பகிரங்கமாக வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் தமிழ் இனப்பிரச்சினை தொடர்பான கருத்துக்களை அணுகுகின்ற பொழுது அவர்கள் தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றதை வந்து ஏற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து அது இந்த இனவாத 76 வருஷமாக மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கம் வந்து இனவாத கோணத்தில் வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக வந்து செயல்பட்டது தான் காரணம் என்றதை ஒப்புக்கொள்ளினோம். அப்போ கேள்வி என்னென்றால் வந்து ஜேவிபி வந்து இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி அந்த செயல்பாடுகளை முற்றிலும் கைவிட்டு தாங்கள் தமிழ் மக்களுக்கு நேர்மையாகவும் தமிழ் மக்களுடைய நலன்களை முற்றுமுழுதாக உள்வாங்கி செயல்பட தயார், தாங்கள் இந்த இனவாத போக்கை வெறுக்கிறதாக வாக்குறுதியை வழங்கி தான் தமிழ் மக்களிடம் வந்து வாக்கை கேட்டவர்கள். கேள்வி என்னென்றால், அப்படியாக இருந்தால் அந்த 76 வருஷமாக செயல்பட்ட இனவாத அரசாங்கங்களிடம் இருந்து ஜேவிபி எப்படி வேறுபட்டிருக்கின்றது? அவர்கள் வந்து கடந்த 76 வருஷமாக தமிழ் மக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை கேட்க அந்த உரிமைகளை வந்து இனவாதம் என்று சொல்லி, தமிழ் மக்கள் தான் இனவாதிகள் என்று சொல்லி, தமிழ் மக்கள் பிரிவினைவாதிகள் என்று சொல்லி, சமஷ்டி என்றால் பிரிவினைவாதம் என்று சொல்லி, சிங்கள மக்களுக்கு பொய்யை சொல்லி செயல்பட்டது தான் இனவாதம் என்று ஜேவிபியை சொல்லுதென்றால், இன்றைக்கு ஜேவிபி வந்து அந்த தமிழ் மக்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக எப்படி இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களிடமிருந்து வேறுபட்டு இருக்கின்றது? சமஷ்டியை பற்றி வந்து இன்றைக்கும் வந்து ஜேவிபி வந்து ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரில்லை. சமஷ்டியை நிராகரித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டம் வந்து ஒரு உண்மையான உரிமை போராட்டம் என்றதை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரில்லை ஜேவிபி. தமிழ் மக்கள் வந்து பயங்கரவாதிகளாகத்தான் கருதுகின்றது ஜேவிபி. அதனால தான் தமிழ் மக்களுக்கு எதிராக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்யப்பட்ட உறுப்பினர்களை வந்து அரசியல் கைதிகளாக கூட வந்து அங்கீகரிக்கிறது தயாரில்லை. ஏனென்றால் அவர்கள் உண்மையான கைதிகளாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். அரசியல் ரீதியாக தவறாக பாதிக்கப்படுற ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய கைதிகளைத்தான் அரசியல் கைதிகள் என்று வந்து வலிமையாக வந்து அடையாளப்படுத்துகிறார். ஜேவிபி வந்து இன்றைக்கு தவறாக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு படுமோசமான ஒரு சட்டத்துக்கு கீழே வந்து கைது செய்யப்பட்ட மிஞ்சி இருக்கக்கூடிய 12 தமிழ் அரசியல் கைதிகளை கூட தமிழ் அரசியல் கைதிகளாக வந்து அங்கே இருக்கிறது தயாரில்லை. அவர்களை வந்து சரியாக சட்ட ரீதியாக கைது செய்யப்பட்ட கைதிகளாகத்தான் கருதுகின்றனர். ஆகவே அவர்கள் பழிவாங்கப்பட்ட தரப்புகளாக கூட அங்கீகரிக்க தயாரில்லை. ஆகவே அதுதான் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களோட அணுகுமுறை. காணிகளை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு இராணுவம் வந்து காணிகளை சட்டவிரோதமாக வந்து பறித்து எத்தனையோ ஆயிரக்கணக்கில் வந்து ஏக்கர்களை வந்து தங்களுடைய இராணுவத்தை நிலைநாட்டுவதற்கு வச்சிருக்கின்றது. இன்றைக்கு கூட வந்து ஜேவிபிஎம் தேசிய மக்கள் சக்தியும் வந்து அதில் இருந்து வேறுபட்டதாக வந்து செயல்படுறதாக இல்லை. தையிட்டி ஒரு நல்ல உதாரணம். தையிட்டியில வந்து முற்றுமுழுதாக வந்து மதம் சார்ந்தோ தொல்பொருள் சார்ந்தோ எந்த விதமான முக்கியத்துவமும் பெருமதியும் இல்லாத காணிகளை இராணுவம் பிடிச்சு விஹாரை கட்டியிருக்கின்றது. அது முற்றிலும் சட்டவிரோதமான ஒரு செயல். அதுல வந்து மதம் சம்பந்தப்படுறது இல்லை. விஹாரே சட்டவிரோதமாக கட்டப்பட்டபடியால் தான் மதம் அதற்குள்ள நுழைந்தே தவிர அதுக்கு முதல் வந்து அந்த காணிகளுக்கும் மதத்துக்கும் இடையில ஒரு தொடர்பும் கிடையாது. ஆகவே அது ஒரு சட்ட விரோத செயல்பாடாக கருத்தில் கொண்டு அது உடனடியாக வந்து அந்த காணிகளை வந்து அந்த மக்களுக்கு வந்து சொந்த உரிமையாளர்களுக்கு வந்து விட்டிருக்கலாம். ஆனால் அதை வந்து இல்லை, அது மதம் சார்ந்த ஒரு விஷயம், மதத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம், சிங்கள மக்களுடைய சரித்திரத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம் என்று பொய்யை சொல்லி தொடர்ந்தும் ஆக்கிரமிக்கிறதுக்கு செயல்பட்ட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போல தான் ஜேவிபி இன்றைக்கு செயல்படுகின்றது. ஆகவே ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி என்ற அரசாங்கம் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே இதுக்கு முதல் அவர்களுடைய வார்த்தைகளாலேயே சொல்லுகின்ற இனவாத அரசாங்கங்களிடமிருந்து எந்த விதத்திலேயும் மாறப்பட்டதாக இல்லை. சிங்கள மக்கள் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி சிங்கள மக்கள் வந்து ஒரு முழுமையான மாற்றத்தை விரும்பி ஜேவிபிக்கு அந்த ஆணையை வழங்கினாலும் தமிழ் மக்கள் தொடர்பான விடயத்திலே வந்து ஜேவிபி ஒரு இனவாதமாகத்தான் செயல்படுகின்றது என்றது அவர்களுடைய இந்த ஒரு வருஷ ஆட்சி காலம் நிரூபிக்கின்றதுதான் இந்தியா உண்மை.